கழுத்து வலிக்கும் ஷோல்டர் வலிக்கும் சேர்ந்து இன்னைக்கு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். தனித்தனியாக பிரிக்காமல் ரெண்டுக்கும் சேர்ந்து செய்கிற மாதிரி எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். கழுத்து வலினா நிறைய பேர் இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸோ இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் இந்த ஏரியாவில் வலிக்கிறது தான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். இதைத்தான் கழுத்து வலின்னு நினைக்கிறீங்க, கிடையவே கிடையாது. இங்கே வலிக்கலாம், இன்னும் முதுகில் வலிக்கலாம், ஸ்பைனல் கார்டில் கீழே வரைக்கும் வலிக்கலாம், செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்கலாம், காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் இந்த நடுவில் இந்த இங்கெல்லாம் வலிக்கலாம், அண்டர் ஆர்ம்ஸு, ஸ்கேப்புலான்னு ஒரு எலும்பு பிளேட் மாதிரி இருக்கும்ல அது, இந்த இடம், கையில் குடைச்சல் வலி வரலாம், இந்த எல்போல எல்லாம் வலிக்கலாம், கை விரல் மரமரப்பு வரலாம், கையில் கரண்ட் ஊற மாதிரியெல்லாம் இருக்கலாம், இப்படி மேலே தூக்குனா வலிக்கிறது, சைடில் கொண்டு போய் தூக்குனா வலிக்கிறது, பின்னாடி கொண்டு போனால் வலிக்கிறது, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிக்கிறது, இதுவுமே கழுத்து வலினாலையும் வலி வரலாம். கழுத்து வலியோடு சேர்ந்து ஃப்ரோசன் ஷோல்டர், பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஆர் அடசிவ் கேப்சுலைட்டிஸ்னு ஷோல்டரில் நீர் கோர்த்துக்கிறது, அதனாலையும் வலி வரலாம். கழுத்தெலும்பு தேய்மானத்தினாலேயும் அது வரும். இதை தவிர பால்பிட்டேஷன் வரலாம், டக் டக்குன்னு இதய துடிப்பு, பிபி கூட ரைஸ் ஆகும் இந்த நெக் பெயின்னால. நெக் பெயின்னால செஸ்ட் வலிக்கிறப்ப நீங்கள் பயந்து அது ஹார்ட்டு ப்ராப்ளம்னு நினைக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக பிபி எல்லாம் ரைஸ் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அதை தவிர ஒரு பக்க தலைவலி, தலை சுற்றுறது, ஒரு 10 செகண்ட் சுற்றுறது, வாமிட் வர மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கிறது, காதுக்குள்ளே வலி, காதுக்குள்ளே டின்டஸ் சவுண்டு, தாடியில் வலி, கண்ணு மயமயன்னு இருக்கிறது, இம்பேலன்ஸ், பேலன்ஸே இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் உள்ளுக்குள்ளே மூச்சு இழுத்து விடவே சிரமமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து கழுத்தோடையும் ஷோல்டரோடையும் சிம்டம்ஸு. இந்த சிம்டம் இருந்தால் நான் சொல்கிற நோய்களுக்குள்ளே தான் வருது. அது என்னென்னா, கழுத்தில் எலும்பு தேய்மானமோ, ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதோ, ஷோல்டரில் நீர் கோர்த்துக்கிட்டு ரேஞ்ச் ஆஃப் மோஷன் 180 டிகிரி 360 degree இல்லாமல் குறைஞ்சி போயிடுறதோ தான் ரீசனாக இருக்குது. இது எல்லாமே எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய் தான். பர்ஃபெக்டாக ஒரு 10 நாள் எக்ஸசைஸ் பண்ணாலே இது போயிடுது. 6 மாதம் பண்ணால் ரிவர்சலே ஆயிடுது. ரிவர்சல்னால் மூட்டை தூக்குனா கூட வலிக்காத அளவுக்கு நல்லாயிடுது. ஸோ இந்த எக்ஸசைஸ் எப்படி இருக்குன்னு இப்போ நான் உதாரணத்தை சொல்லி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ரொட்டேஷன் கிளாக் வைஸ், அது வந்து ஷோல்டருக்கும் ஆச்சு கழுத்து வலிக்கும் ஆச்சு, ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். 6 7, opposite anti clockwise, 1 2 3 4 5 6 7. அடுத்தது shoulder bracing, 1 2 3 4 5 6 7. அடுத்தது elevation, 1 2 3 4 5 6 7 8 9 10. இது ஷோல்டர் வலிக்கும் ஆகும், கழுத்து வலிக்கும் ஆகும். இம்பேலன்ஸ்க்கு, கிட்டினஸ்க்கு, எல்லாத்துக்கும், செஸ்ட் பெயினுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 தடவை இப்படி வச்சுக்கிட்டு பின்னாடி மேல் தலையில் வச்சுட்டு 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 தடவை செய்யலான்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து கையை கோர்த்து 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இதெல்லாம் செஞ்சு கழுத்து வலி கை வலியை சரி பண்ணிக்கலாம். மூச்சு பயிற்சி செஞ்சும் கழுத்து வலி கை வலியை சரி பண்ணலாம். மூச்சு பயிற்சிக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னா, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியில் தான் இதெல்லாம் வருது. அப்படின்னா மன அழுத்தம், சோகம், நெகட்டிவ் திங்கிங், படபடப்பு, ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறது, பாஸ்ட் நினச்சி பயப்படுறது, இதில் தான் வருது. அப்போ அதை குறைக்கிறதுக்கு கண்ணை மூடிக்கிட்டு உள்ள வயிறு வரைக்கும் 7 கவுண்ட் இழுக்கிறது மூச்சை, வயிறில் 7 கவுண்ட் ஹோல்டு பண்ணுறது, வயிறுலேருந்து மூச்சை வெளியில் விடுறது 9 கவுண்ட். எல்லாமே ஸ்லோவாக செய்யணும். அப்போ தான் இத்தனை கவுண்ட்டுக்கு செய்ய முடியும். இப்போ பாருங்கள், 9 கவுண்ட் ஏன் வெளியில் விடுறோம்னா அந்த கெட்ட காற்றெல்லாம் ரெசிடியல் வால்யூம் எல்லாம் வெளியில் போகட்டும் தான். மூணாவது தடவை. இந்த மாதிரிலாம் எக்ஸசைஸ் பண்ணி இந்த நோயிலேருந்து நீங்கள் டோட்டலாக விடுபடலாம். ஆனாலும் இதில் சொல்லித்தரதுக்கு இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதெல்லாம் பண்ணால் தான் மொத்தத்துக்கும் அதுலேருந்து க்யூர் ஆக முடியும். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட சிம்டம்ஸ் இந்த மாதிரி நோய் இருந்தால் டெஃபினட்டாக எனக்கு கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.